சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வாரம் ஜூலை 21லேருந்து 27 வரைக்கும் இந்த வார பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். ஒரு நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கான சகுனங்கள் தெரியும். நீண்ட காலமாக பெண்டிங்காக இருந்த வேலைகள்லாம் உங்களுக்கு ஒரு நண்பர் இல்லாட்டினா உங்களுக்கு செல்வாக்குள்ள உங்களுடைய ஃப்ரெண்டு மூலமாக அது வந்து நல்லபடியாக முடிஞ்சிடும். குடும்ப உறுப்பினர்களோட இந்த வாரம் நேரத்தை செலவழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பதவி உயர்வு, புதிய பொறுப்பு அப்படின்னு வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் உங்களுக்கு நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் பிளான் பண்ணி வேலை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி தான். உங்கள் மனசில் இருக்கிறத வெளியில் யார்கிட்டையும் நீங்கள் சொல்ல வேண்டாம். அதை வந்து வச்சு அது மாதிரி நீங்கள் வேலை பாருங்கள். வேலை சம்பந்தமாக நீங்கள் தூரமாக பிரயாணம் செய்ய வேண்டியிருக்கும். கூடுதல் வருமானமும் கிடைக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளில் எல்லாமே ஜெயிச்சு லாபம் கிடைக்கும். உங்களுடைய கஸ்டமரு, உங்களோட கிளைண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கவர இந்த இந்த அது அவங்களுடைய அவங்கெல்லாம் அதிகரிப்பாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல்நிலை நல்லா தான் இருக்கும். சிலருக்கு வந்து வேலை அதிகமாகறதுனால கொஞ்சம் மனச்சோர்வு ஏற்படலாம். உங்களுடைய குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்தையும் நீங்கள் பார்த்துக்குங்க. குழந்தைங்களுடைய கல்வியில் அவங்களுக்கு வந்து மாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பரீட்சை இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்லா தேர்ச்சி பெறுவாங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை அம்மனுக்கு வழிபாடு பண்ணுங்கள். பதற்றமான சுச்சுவேஷன் வந்தால் கூட பேசியே அதுக்கு முடிவு காணுங்க. அவசரப்பட வேண்டாம். நன்றி.